அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உங்கள் உள்ளங்கள் குடிவெறி மந்தம் அமையாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவரே, இன்றைய கால சூழ்நிலைகளில் குடிவெறி போதை பழக்கத்தினால் வாழ்வின் ஆதாரத்தை இழந்து தவிப்பவர்கள் அநேகம். குடிவெறியின் கோடப்பிரியில் சிக்கி உயிரை இழப்பவர்கள், கொடிய வியாதியினால் பீடிக்கப்பட்டு மரண தருவாயில் இருப்பவர்கள், இந்த தீய பழக்கத்தை விட முடியாமல் குடும்பத்தில் ஏற்படும் சண்டைகள், நிம்மதியில்லாத சூழல்கள், பொருளாதார நெருக்கடிகள், தற்கொலை நிகழ்வுகள் என்று துயரமான சூழ்நிலையை கடந்து வரும் நிலை அதிகம். ஆண்டவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று முப்பத்தொன்று முப்பத்தி இரண்டு. மது தொண்டைக்குள் செல்லும் பொழுது இனிமையாக இருக்கும், பிறகோ அது பாம்பின் விஷம் போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். எபேசியர் அஞ்சு பதினெட்டு. திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள், இது தாறுமாறான வாழ்வுக்கு வழி தோன்றும். ஆண்டவரே, மதுவினால் அடிமைப்பட்டு போன மக்களை, குறிப்பாக இளையோரை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தீய பழக்கத்திலிருந்து இவர்களை மீட்டருளும். இந்த தீய பழக்கத்தினால் இவர்கள் கடும் நோயில் பாதிக்கப்பட்டவர்கள், இதிலிருந்து நல்ல சுகத்தை கொடும். குடிவெறியிலிருந்து விடுதலை பெற மறுவாழ்வு மையங்களில் சிகிச்சை எடுக்கின்றவர்கள் மீண்டு வர அருள் தாரும். குடிப்பழக்கம் முற்றிலும் ஒழிக்கப்பட மக்கள் நல்ல முறையில் வாழ அருள் தந்து வழிநடத்தியருளும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.